வாழ்க்கையின் கதை. Welcome to Listing Prime. இது உன்னை அறிந்தால் சீரீஸ். ஒரு பணக்கார அரசர் இருந்தாராம். அவருக்கு நான்கு மனைவிகளாம். அந்த அரசருக்கு வயது முதிர்வால் உடல்நிலை சரியில்லாம போய் இறக்கும் நிலையில் இருந்தாராம்.
தான் தனிமையில் இருப்பதாகவும் தனிமையில் இறக்க போவதாக எண்ணி மிகவும் வருத்தமடைந்த அந்த ராஜா தன்னோட முதல் மனைவியை அழைக்கிறார். அவங்கள கூப்பிட்டு தான் அவங்கள எவ்வளோ நேசித்ததாகவும் இரவும் பகலும் அவங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சிருந்ததாகவும் சொல்லி அவரோட சூழ்நிலையை சொல்கிறார். சொல்லிட்டு, மரணத்துக்கு பிறகு வேற ஒரு உலகத்துக்கு போக போகிறோம், அந்த உலகத்தில் என் கூட யாருமே இருக்க மாட்டாங்க, அதனால் நீயும் என்னோட அங்கே வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறார்.
குழம்பி போன மனைவியோ, நீங்க என்ன நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க, ஆனா என்னால உங்க கூட வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம்.
ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளான ராஜா தன்னோட இரண்டாவது மனைவியை அழைக்கிறார்.
இரண்டாவது மனைவி, நீங்க என்ன நேசித்தது உங்களோட தனிப்பட்ட விருப்பத்துல தான், நான் உங்களை கட்டாயப்படுத்தலையே. உங்களோட முதல் மனைவி உங்களோட வர சம்மதிக்கல, நான் எப்படி வருவேன், நானும் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்களாம்.
தன்னோட முதல் இரண்டு மனைவிகளும் அவர் கேட்டதை மறுத்த நிலையில் ரொம்ப மன உளைச்சலுக்கான அந்த ராஜா தன்னோட மூணாவது மனைவியை அழைக்கிறார். மூணாவது மனைவிட்ட நடந்ததெல்லாம் சொன்ன உடனே மூன்றாவது மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் மேலே எனக்கு ரொம்ப பரிதாபம் இருக்குது, இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது, ஆனால் என்னால் உங்களோட மரணத்துக்கு வர முடியாது, வேணா ஒன்று பண்ணுறேன், உங்களோட கல்லறை வரைக்கும் நான் கண்டிப்பாக வருவேன்னு சொல்லி அவங்களும் கிளம்பிடுறாங்க.
அந்த அரசர் அவருடைய நான்காவது மனைவியை அழைக்க போறதுக்கு முன்னாடி அவ எப்படியும் நம்மளோட வரமாட்டா அப்படின்னு அவருக்கு தோணுச்சாம். ஏன்னா அவர் எப்பயும் அவங்கள அதிகமா நேசித்ததும் இல்ல, அவங்கள அடிமை போல் நடத்தினாராம்.
அந்த மன்னர் தன்னோட நாலாவது மனைவியை அழைத்து அவங்ககிட்ட நடந்ததெல்லாம் சொல்ல, அவங்க எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் உடனே அவங்களோட வர்றதா ஒத்துக்கிட்டாங்க. மன்னருக்கு ஒரே குழப்பம். நான்காவது மனைவியோ, நான் எப்பயுமே உங்கள் கூட தான் இருப்பேன், எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களை பிரிய மாட்டேன்னு சொல்ல மன்னருக்கு ஒரே அதிர்ச்சி.
இந்த நான்கு மனைவியும் அனைவருக்கும் உண்டு. ஆம், முதல் மனைவி நமது உடல். நாம் இரவும் பகலும் அந்த உடம்பை கவனித்துக் கொண்டோம். ராஜா தனது முதல் மனைவியை நேசித்தது போல் இறந்த பிறகு நமது உடல் நம்முடன் வராது. இரண்டாவது மனைவி நமது சொத்துக்கள், நமது வேலை மற்றும் உடைமைகள். அவை நம்முடன் வராது. இவை அனைத்தும் நாளை அடுத்தவர்கள் எடுத்துக்கொள்வார்கள்.
நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் இருக்க மூன்றாவது மனைவி யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சொந்த பந்தங்கள். பெற்றோர்களாக இருக்கலாம், கூட பிறந்தவர்களாக இருக்கலாம். எல்லாருமே அந்த மூன்றாவது மனைவி போல தான் நம்ம கூடயே இருப்பாங்க. நம்மளோட எல்லா துக்க நிகழ்வுகள், சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாத்துலேயும் கலந்துக்கிடுவாங்க. ஆனால் அவங்கனால கல்லறை வர மட்டும்தான் வர முடியும். கல்லறையை தாண்டி அவங்களால வேறு எங்கேயும் வர முடியாது. அது மட்டும்தான் அவங்க செய்வாங்க.
நான்காவது மனைவி நமது மனதும் ஆன்மாவும். இவைகளை நாம் கண்டு கொள்வதில்லை. ஆனால் நான்காவது மனைவி போல் இவைதான் இறந்த பிறகும் கூட வரும்.
ஆமாங்க, இந்த கதையோட கருத்து ரொம்ப சின்ன விஷயந்தான். நம்ம எது மேலே அக்கறை எடுக்கிறோமோ அதை விட்டுட்டு அக்கறை எடுக்கக்கூடாத விஷயம் மேலே அதிக அக்கறை எடுக்கிறோம். நமது மனதும் சரி, நமது ஆன்மாவும் சரி, எப்பயுமே நம்ம கூட வரப்போகுது. அதை எப்பயுமே நம்ம சுத்தமாகவும் நல்லபடியாக வச்சுருந்தோம்னா நம் வாழ்க்கையில் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். அதை விட்டுட்டு அழிய போகிற உடல் மேலேயோ மற்றது மேலேயோ நம்ம ரொம்ப அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டாங்கிறதா இந்த கதையோட கருத்து.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் டெய்லியும் நம்ம சேனலில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம லிஸ்டிங் ப்ரைம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் டெய்லியும் உங்கள் ஃபோனை தேடி நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிருங்க. கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.